ப்ரைஸ் அலாட் கத்தராக ஏசிக்கிற சின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவிருக்கிறேன் கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக லீடிவி என்கிற ஒரு யூடியூப் சேனலில் சாய் வித் பாய் அப்படி தலைப்பில் ஒரு பாட்காஸ்ட் போட்டிருந்தாங்க அதில் ஓமர் என்பவர் தான் முகமது அவர்கள் ஆயிஷாவுடைய திருமணம் அதாவது முகமது அவர்கள் ஆறு வயது ஆயிஷாவை திருமணம் செய்தது சரிதான் அப்படி நியாயப்படுத்தும் வண்ணமாக அவர் ஒரு பதிலை கொடுத்திருந்தார் அதற்காக அவர் பைபிள்லருந்து ரெப்காலுக்கும் மூணு வயசு தான் இருந்தது மரியாளுக்கும் கூட பன்னெண்டு வயசுல தான் இயேசு கிறிஸ்து பிறந்தாரு அந்த மாதிரியான நிறைய குற்றச்சாட்டு வச்சிருந்தார் நாமும் கூட அந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதில் கொடுத்துருந்தோம் ஆனால் அதுக்கு பதில் கொடுக்கும் வண்ணமாக இப்போ புதுசாக ஒருத்தர் சாயாப்பட வந்திருக்கிறாரு அதாவது முதல்ல ஒருத்தர் சாயா போட்டாரு சரியாக போடல போல இருக்கு ஒமருங்கிறவர் இப்போ ரியாஸ்ங்கிற ஒருத்தர் வந்து சாயாப்படம் வந்திருக்கிறாரு நானும் அந்த முழு வீடியோ பார்த்தேன் ரியாஸ் என்பவர் வந்து நம்ம கேட்ட கேள்விகளுக்கு பதில் பயங்கரமாக ஆராய்ச்சி அலசி பதில் கொடுப்பாருன்னு பார்த்தேன் முழு வீடியோவும் பார்த்தேன் பதில் வரும் வரும் வரும்னு பார்த்தேன் கடைசி வர வரல ஆனா கடைசியில அவர் என்ன சொன்னார் தெரியுமா நீங்களே கொஞ்சம் கேளுங்க நீங்க இன்னைக்கு ரெண்டாயிரத்தி நாலு நவீன கண்ணாடியை மாற்றிக்கிட்டு நீங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த நவீன உலகத்துல முங்கிக்கிட்டு என்ன செய்யக்கூடாது பைபிளுக்கு எதிரா பேச இன்னைக்கு இவங்க நவீன திரும்ப திரும்ப அடிக்கடி சொல்றது நீங்க இந்த காலத்தோட கண்ணாடி எடுத்து போட்டு பாக்காதீங்க வேதம் என்ன சொல்லுதுன்னு பாருங்க சோ இங்க ரியாஸ் அவர்கள் என்ன சொல்றாருன்னா இந்த காலகட்டத்தினுடைய கண்ணாடி படி நான் பார்க்க கூடாது அந்த காலகட்டத்துல சூழ்நிலை பார்க்கணும்னு சொல்றாரு அது மட்டும் இல்லாமல் லீ அவர்களும் பார்த்தீங்கன்னா அநேகமான கேள்விகளை வச்சுருக்கிறாரு அதாவது அப்படி மண்டே கொலப்பி நிறையா கண்டுபிடிச்சி அநேகமான கேள்விகளை வச்சுருக்கிறாரு நம்ம தொடர்ந்து வீடியோக்களில் அவங்களுடைய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் நம்ம பதில் கொடுப்போம் ஸோ முதலாவது நாங்கள் வச்ச கேள்வி அதுதான் இப்போ ஒரு வாதம்னு எடுத்துக்கிட்டாலே இப்போ இவர்கள் ஒரு கேள்வி வச்சுருக்கிறாங்க இந்த கேள்விக்கு நம்ம பதில் கொடுத்துட்டு நாமும் கூட ஒரு கேள்வி வச்சுருக்குறோம் முகமது அவர்கள் ஆயிஷா அவர்களை திருமணம் செய்தார் குழந்தை திருமணம் தான் செய்தார் அந்த குழந்தை ஆறு வயசுல இருந்தது அந்த குழந்தை பொம்மை வச்சு விளாண்டு இருந்தது இதுதான் நம்ம வைக்கிற கேள்வி அந்த கேள்விகளுக்கு பதில் கொடுத்துட்டு இவங்களும் கூட அநேகமான கேள்விகள் இருக்கலாம் ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த கேள்விகளுக்கு பதில் கொடுக்காமலேயே ஏசு கிறிஸ்துவ அங்க வைன் ப்ரொடியூஸ் பண்ணாரு வைன் தயாரிச்சு கொடுத்தாரு அங்க மக்களுக்கு எல்லாம் கொடுத்தாரு அவருடைய முதல் அற்புதமே இந்த வைன் வைன தயாரிக்கிறது தான் ஸோ இந்த மாதிரியான பல கேள்விகளை வைக்கிறாங்க நம்ம கேட்ட கேள்விகளுக்கு பதில் இல்லாமல் கேள்விகளுக்கு மேல் கேள்விகளை தான் வச்சுட்டு இருக்கிறாங்க முகமது அவர்களுடைய திருமணத்தை எடுத்தாலே இவங்களுக்கு பதில் சொல்ல முடியல ஓடி ஒளியே தான் பார்க்கறாங்க அதாவது அந்த கேள்விக்கு பதில் சொல்லாம வேற கேள்விகளை வச்சு திசை திருப்பதான் அவங்க முயற்சி செய்கிறாங்க ஸோ இதுலயே கிளியரா தெரியுது இவங்க கிட்ட பதில் இல்லை இவங்க ஓடி ஒலியை தான் முயற்சி செய்கிறாங்கன்னு போன வீடியோல கூட இவங்க கேள்வி கேட்டிருந்தாங்க இருந்தாங்க ரெபக்கா என்பவர் ஒரு மூணு வயசு குழந்தை தான் அவளை நாற்பது வயது ஈசாக்கு திருமணம் செய்து கொடுத்தாருட்டு ஸோ பைபிளை படிக்கும் பொழுது பைபிளில் ரெபே வயது எத்தனைன்னு கிளியராக இல்லை ஸோ இங்கே அடிப்படையான ஒரு ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலே நம்ம இங்கே புரிந்து கொள்ள முடியும் ஒரு மூணு வயசு குழந்தை பத்து ஓட்டங்களுக்கு தண்ணியை இறைச்சி கொடுக்க முடியுமா இந்த மாதிரி தான் கேள்வி தான் நம்ம முதலாவது வீடியோவில் வைத்திருந்தோம் இந்த வீடியோவில் ஆதியாகம் இருபத்தி நாலாம் அதிகாரத்திலிருந்து ஒரு மூன்று கோணங்களை நான் பார்க்க போகிறோம் அதாவது ரெபேகால் என்பவள் ஒரு சிறுமி கிடையாது மூன்று வயது குழந்தை கிடையாது அவள் தெளிந்த புத்தியுடைய தெளிவாக பேசக்கூடிய ஒரு கன்னிப்பெண் என்பது தான் முதலாவது நீங்க பாத்தீங்கன்னா இருபத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனத்துல நீ யாருடைய மகள் எனக்கு சொல்ல வேண்டும் நாங்கள் உன் தகப்பன் வீட்டில் ராத்தங்க இடம் உண்டா என்றார் அதற்கு அதற்காவல் நான் நாகோருக்கு மில்கால் பெற்ற குமாரனாகிய பெத்துவேலின் மகள் என்று சொன்னதுமன்றி எங்களிடத்தில் வைக்கோலும் தீவனமும் வேண்டிய மட்டும் இருக்கிறது ராத்தங்க இடமும் உண்டு என்றால் இங்க ஆபிரகாமுடைய ஊழியக்காரர்கள் ரேபக்கால் இடத்துல கேட்கிறாங்க நீ யாருடைய மகள் ரெபகா கிளியரா சொல்றாங்க நாகோருக்கும் மில்காலுக்கும் பிறந்த பெத்துவேலின் குமாரதி தான் நான் அதாவது எங்க தாத்தா பாட்டி நாகோர் மில்கால் எங்க அப்பா பெத்துவேல் சோ ஒரு மூணு வயசு குழந்தை எவ்வளோ அழகா சொல்ல முடியுமா தான் யார் தன்னை யார் பெற்றார் தன்னுடைய தாத்தா பாட்டி யார் இவ்வளவு கிளியரா சொல்ல முடியுமா ஒரு ஆறு வயசு ஆயிஷ் அங்கே பொம்மை வச்சு இருக்கிறாங்க அப்போ இந்த மூணு வயசு குழந்தை இவ்வளவு கிளியரா பேச முடியுமா ஸோ இங்கே கிளியராக தெரியுது ரெபேகால் என்பவர் ஒரு மூணு வயசு குழந்தை கிடையாது நல்ல ஒரு வாலிப ஸ்திரீ தான் நம்ம இங்கே அறிந்து கொள்ள முடிகிறது ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல தெளிவாக பேசுகிறார் ஸோ இன்னும் தொடர்ந்து பார்க்கும் பொழுது இப்போ ஆப்ரகம் உடைய ஊழியக்காரர்கள் ராத்தங்கிட்டாங்க இப்போ காலையில் எந்திரிச்சு ரெபேகாலை கூட்டிட்டு ஆபரகம் கிட்ட கொண்டு போகணும் காலையில் எந்திச்ச பிறகு அந்த ஊழியர்கள் அவர்களுடைய அம்மா தகப்பன் தாயிடம் கேட்கும் பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு வார்த்தையை நாம் யார்ட்டை கேட்டுக்கலாம் ரெபேக்காலிடம் கேட்டுக்கலாம் அந்த வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன் அப்பொழுது அவர்கள் பெண்ணை அழைத்து அவள் வாய்ப்பிறப்பை கேட்போம் என்று சொல்லி ரெபகாலை அழைத்து நீ இந்த மனிதனோடு கூட போகிறாயா என்று கேட்டார்கள் அவள் போகிறேன் என்றாள் அதாவது சொல்லுது தாயும் தகப்பனும் எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா ரெபகால அழைக்கிறாங்க இந்த மனிதனோடு நீ போக விரும்புறியா சோ ரெபகாலிடம் சம்மதம் கேட்கிறாங்க இப்ப அதே இது இவங்க சொல்ற மாதிரி அது மூணு வயசு குழந்தையா இருந்திருந்தா சம்மதம் கேட்டா குழந்தை என்ன சொல்லும் அம்மா கிட்ட தான் நான் இருப்பேன் நான் இவங்க கிட்ட போக மாட்டேன் இவங்க எல்லாம் நான் போக மாட்டேன் நான் எங்க அம்மா கூட தான் இருப்பேன்னு தான் சொல்லுவோம் ஆனா இங்க ரெபேக்காலிடம் கேட்ட பொழுது ரெபேகால் மிக தெளிவாக சொல்றாங்க நான் போகிறேன் அதாவது ரெபேக்காலிடம் இங்க சம்மதம் கேட்கப்படுகிறது ரெபேக்கால் சம்மதித்து தான் அங்க ஆபிரகாமுடைய ஊழியர்காரர்களோடு செல்கிறார் ரெபேக்கால் அந்த ஊழியர்களோடு ஒட்டகத்திலே போயிட்டு இருக்கிறாங்க அங்க தூரத்துல ஈசாக்கு தெரிகிறார் ஈசாக்கு வரும் பொழுது இவங்க கேட்கிறாங்க இவர் யாருன்னு கேட்கிறாங்க அந்த ஊழியர்கள் என்ன சொல்றாங்கன்னா இவர் தான் எங்கள் எஜமான் தெரிஞ்சிருச்சு இவர்தான் தெரி தான்பேகால் ஒட்டகத்திலிருந்து இறங்கி என்ன பண்றம்னா முக்காடிட்டு கொள்ளுகிறார்கள் உங்களுக்காக வாசிக்கிறேன் ரெபேகாலும் தன் கண்களை ஈரெடுத்த ஈசாக்கை கண்டபோது ஊழியக்காரனை நோக்கி அங்கே வெளியிலே நமக்கு எதிராக நடந்து வருகிற அந்த மனிதன் யார் என்று கேட்டாள் அவர்தான் என் யஜமான் என்று ஊழியக்காரன் சொன்னான் அப்பொழுது அவள் ஒட்டகத்தை விட்டிறங்கி முக்காடிட்டு கொண்டாள் ஸோ இங்கே இருந்து இறங்கி ரெபேகால் என்ன பண்றாங்கன்னா ஈசாக்கை பார்த்த பொழுது முக்காடிட்டு கொள்ளுகிறார்கள் ஒருவேளை அது மூன்று வயசு குழந்தையா இருந்திருந்தால் அது கேக்குமா யார் அது அது பாட்டுக்கு அது வளர்ந்துட்டு தான் இருக்கும் ஆனால் இங்கே ஒட்டகத்துல இருந்து இறங்கி ஈசாக்கை கண்ட பொழுது முக்காடிட்டு கொள்ளுகிறார் யார் கொள்கிறார் ரெபெக்கால் முக்காடிட்டு கொள்ளுகிறார் இவங்க சொல்றபடி ரெபெக்கால் ஒன்னும் மூணு வயசு குழந்தை கிடையாது ரெபெக்கால் நல்ல தெளிவாக யோசிக்கக்கூடிய தெளிவாக பேசக்கூடிய தெளிவாக செயல்படக்கூடிய ஒரு கன்னி பெண் தான் ரெபெக்கால் ஸோ இவங்களுக்கு எப்படியாவது முகமதுவை காப்பாற்ற வேண்டும் முகமது ஒரு குழந்தையை தான் திருமணம் செய்தார் என்று கேள்வி எழுப்பும் பொழுது அங்கே எப்படி செஞ்சிருக்கிறாங்க இவங்க எப்படி செஞ்சிருக்கிறாங்க இப்படிதான் இவர்களுடைய பதில் ஸோ இங்க ரியாஸும் கூட எந்த ஒரு பதிலும் கூட தரமாட்டேக்கிறாரு அவர் வெறும் கேள்விகளை தான் எழுப்பிட்டு இருக்கிறாரு தவிர முகமது அவர்கள் ஆறு வயது குழந்தையை திருமணம் செய்ததுக்காக எந்த ஒரு பதில் கூட எடுத்து வைக்க முடியல ஸோ இதிலே தெரியுது இவர்களுடைய வாதம் அடிபட்டு தான் போகுது இவர்களிடம் பதில் இல்லை என்று தான் அர்த்தம் ஸோ நம்ம போன வீடியோவில் கிளியராக இருந்தோம் ஆயிஷா என்பவர் ஒரு ஆறு வயது சிறு குழந்தை பொம்மையை வைத்து விளையாடி கொண்டிருக்கிற ஒரு குழந்தை அந்த அதீஸை கூட நான் உங்களுக்கு மறுபடியாக ஸ்கிரீனில் போடுற நீங்களே பார்த்துக்கோங்க இங்கே ரெண்டாவது அதீஸில் முகமது அவர்கள் ஒரு கனவு கண்டாரு அந்த கனவுல ஆயிஷா தென்படுறாங்க ரெண்டு முறை கனவு காண்றாங்க அந்த கனவுல சொல்லப்படுகிறது இவள் தான் உன் மனைவி யாருன்னு பார்த்தா அது ஆயிஷா அதனால முகமது அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் முகமது அவர்களுக்கு கொடுக்கிறார் அல்லா தான் கொடுக்கிறார் தான் கட்டளை கொடுக்கிறார் இந்த திருமணத்தை செய்வதற்காக ஆறு திருமணம் செய்வதற்கு அல்லா தான் கட்டளை கொடுக்கிறார் அது மட்டும் அல்லாமல் ரியாஸ் அவர்கள் என்ன சொன்னாருன்னா இந்த காலத்தினுடைய கண்ணாடியின் அடிப்படையில் பார்க்க கூடாது அந்த காலத்தின் சூழ்நிலை அடிப்படையில் தான் பார்க்கணுமா சோ இப்ப இங்க இஸ்லாமியர்கள் அதாவது இஸ்லாமியர்கள் என்ன சொல்றாங்கன்னு கொஞ்சம் நீங்களே கேளுங்க மகளை கரம் பிடிப்பதற்காக பலர்கள் கேட்டு வருகின்றார்கள் யார் வருகின்றார்கள் அபூபக்கர் ரதி அல்லாஹு தாலானு நபி அவர்களுடைய மிகவும் நெருங்கியவர் மிகவும் நெருக்கமான அபூபக்கர் கேட்டு வந்த நேரத்திலே நபி அவர்கள் மறுத்து விட்டார்கள் பாத்திமாவுக்கு வயது என்ன பதினெட்டு வயது உமர் கேட்டு வருகின்றார்கள் நபி அவர்கள் விலகிக் கொள்கின்றார்கள் அபூபக்கர் ரதி எல்லாம் ஒரு முறை வாராக அல்லாவின் தூதரே ரசூல் சல்லா அலுவலம் அவர்களை விட இரண்டு வயது இளமையானவர் அபூபக்கர் ரதி எல்லாம் ஃபாத்திமாவை எனக்கு திருமணம் முடிச்சுட்டாங்கன்னு கேட்டான் அபுபக்கர் ரதி அல்லூப் சொன்னாங்க அவ வந்து என்னது சின்ன காட்டுகிறது வராங்க இதே மாதிரி ரசூப் சல்லா சலம் இடத்துல திருமணம் முடிச்சு கேட்குறாங்க அப்ப என்ன செய்யல ரசூப் சல்லாம் சொன்னாங்க வயதில் நீங்க என்னது கூடியவர் அப்படின்னு தந்தையார் ஆகிய ஃபாத்திமாவை திருமணம் முடிக்கிறதுக்காக அந்த முகமது என்ன சொல்றாருன்னா அவள் இப்போ குழந்தைய பாத்திமாவுக்கு எத்தனை வயசு பதினெட்டு வயசு அப்ப பதினெட்டு வயசு குழந்தையா ஆறு வயசு குமரிய முகமது அவர்களுடைய தோல் வளர்த்தி இருப்பாங்க ஆயிஷா அவளா பெருசா இருப்பாங்க நல்ல மெச்சூரா இருப்பாங்க முகமது என்ன சொல்றாரு பாத்திமாவை கேட்கும் பொழுது அவள் குழந்தை என்று சொல்றாங்க மற்றவருடைய பெண் அது சிறு குழந்தையா இருந்தாலும் முகம்மது அவர்கள் திருமணம் செய்யறாரு தன் தன்னுடைய குமாரத்தியை தன்னுடைய குமாரத்தியாகிய பாத்திமாவை கேட்கும் பொழுது முகமது என்ன சொல்றாருன்னா இவள் ஒரு குழந்தை பதினெட்டு வயசு பெண் வயசு மட்டும் எந்த விதமான இவங்க வாதங்கள் ரியாஸ் அவர்கள் நாங்க சில கேள்விகளை போன வீடியோல கேட்டிருக்கோம் இந்த வீடியோல அதே கேள்விதான் கேட்கிறோம் ஆயிஷா என்பவர் ஒரு கன்னி பெண் கிடையாது அவள் ஒரு குழந்தை அல்லாதான் அந்த கனவு காண்பித்திருக்கிறார் இதற்கு காரணம் அல்லாஹ் தான் அது மட்டும் இல்லாமல் பதினெட்டு வயது நிறைந்த பாத்திமாவை குழந்தை என்று சொல்லும் பொழுது ஆறு வயது அது எப்படி இருக்கும் அது எங்களுக்கு தெரில நீங்கள் தான் எங்களுக்கு பதில் கொடுக்க வேண்டும் நாங்கள் கேள்விகளை வச்சுருக்கிறோம் இந்த மூன்று கேள்விகளை வச்சுருக்கிறோம் இந்த கேள்விகளுக்கு நீங்கள் எங்களுக்கு பதில் கொடுங்க தொடர்ந்து உங்களுடைய எல்லா கேள்விகளுக்கும் கூட நாங்கள் பதில் கொடுப்போம் அது மட்டும் இல்லாமல் லீ அவர்களும் கூட அநேகமான கேள்விகளை வச்சுருக்கிறாரு தொடர்ந்து நம்முடைய வீடியோக்களில் இவர்களுடைய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் நாம் பதில் கொடுத்து கொண்டே இருப்போம்